Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிமையான வணக்கம். இன்னும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தொடர்ந்து எத்தனையோ நாட்கள் ஒவ்வொரு விதமான உணவு பதார்த்தங்களை எல்லாம் எப்படி செய்கிறது, அதில் இருந்து எப்படியெல்லாம் நாங்கள் ஒரு செய்ய முடியாத அல்லது இதுவரை நாட்களும் செய்து இராத உணவு பதார்த்தங்களை எல்லாம் அப்படி செய்கிறேன்னு சொல்லி நாங்கள் ஒரு சீரும் சிறப்புமாக தான் இந்த நிகழ்ச்சியை வந்து இணைத்து இணைத்து ஒவ்வொரு விடயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே இன்னும் ஒரு நல்லதொரு உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடிய இன்னும் ஒரு சமையல் நிகழ்வோடு தான் இணைந்திருக்கிறோம். சரி, அதற்கு முன்பதாக எங்கள் நிகழ்ச்சியெல்லாம் செம்மையாக என்னோடு சேர்ந்து சீர்மைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பார்ந்த சோபனா அம்மையார் அவர்களை இப்பொழுது நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம். Capital Tharisanam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
Capital Tharisanam தொலைக்காட்சியினுடைய அத்தனை நேயர்களுக்கும் மீண்டும் அன்பான ஒரு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, சரி, இன்றைக்கு தொடர்ந்து நாங்கள் நிறைய கா காணொளிகளூடாக இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியில ஒவ்வொரு விதம் விதமா பயணித்துக் கொண்டு தான் இருக்கோம். சரி, இன்றைக்கு நாங்கள் என்ன செய்யறதா உத்தேசம்?
இன்றைக்கு வந்து நாங்கள் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப் வந்து செய்ய போகிறோம்.
சரி, முருங்கைக்கீரையை வச்சு சூப் செய்ய போகிறோம். முருக்கமிலை என்பதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பல்வேறுபட்ட மூலிகை, அது நோயினுடைய நிவாரணம் தரக்கூடிய குணாதிசயம் கொண்ட கீரை வகை தான். இல்லை, கீரைகளை நாங்கள் ரொம்பவே தூரமாக வச்சா கூட நிறைய பாட்டியினுடைய கைப்பட்ட அந்த பக்குவமான சமையலும் முருக்கங்க முருக்கை பூ, இதை விட வேதராணி நிறையவே வந்து இருக்கிறது. சரி, நாங்கள் இதை செய்து செய்து அதுக்கு பிறகு நிறைய விஷயத்தை பேசிக்கொள்ளலாம். இப்போ இந்த முருங்கை கீரை முருங்கைக்கீரை இதை வச்சுக்கொண்டு சூப் செய்கிறதுக்கு என்னென்ன தேவை, அதுக்குரிய பொருட்களை எல்லாம் பார்த்து கொள்ளலாம்.
அதுக்கு வந்து முக்கியமாக முருங்கைக்கீரை வேணும், கருவேப்பிலை, சின்ன சீரகம், உப்பு, பட்டர், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள், இடித்த பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், எண்ணெய், அவிச்ச பைத்தம்பருப்பு.
சரி, நாங்கள் இப்போ முருக்கம் கீரையை வச்சு சூப் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் என்று சொல்லி நிறையவே பார்த்துருக்குறோம். எல்லாமே வந்து கூடுதலாக இது வந்து இன்றைக்கு வந்து வித்தியாசமாக முருக்கமில்லை. இன்றைக்கு நான் நிறையவே ஸ்நாக்ஸ் செய்து பார்த்துருக்கிறேன், நிறைய இனிப்பாலாம் செய்து பார்த்துருக்குறோம். இது ஒரு ஒரு எந்த ப காலப்பகுதியில் எங்களுக்கு இந்த உடம்புக்கு தேவைப்படும், இல்லைன்னா ஒரு காய்ச்சல் வருந்தோ அல்ல அப்படி நோய் வாய்ப்பட்டிருக்க வந்து நாக்கு வந்து எப்பயுமே எந்த சுவைகளையும் ஏற்றுக்கொள்ளாது.
ம் காய்ச்சல், தடிமன் அப்படி இருக்கைக்குள்ள
அந்த நேரத்தில் வந்து உடலுக்கு ஒரு நிவாரணம், ஒரு எனர்ஜியாக வேணும்னு சொன்னால் இதை நாங்கள் எப்பயுமே பயன்படுத்தினா. சரி, நாங்கள் இதை எப்படி செய்கிறேன்னு தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
இப்போ வந்து நாங்கள் முருங்கைக்கீரை சூப் செய்கிறதுக்கு முதல்ல வந்து ஒரு கொஞ்சம் முருங்கைக்கீரையை வதக்கி வைக்கணும்.
ம் ம்
அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சு இதில் கொஞ்சம் எண்ணெய் விடணும். அது வந்து நல்லெண்ணெயோ நெய்யோ எங்கட எங்கட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக விட்டு கொள்ளணும். விட்டுட்டு எண்ணெய் சூடானோடனே அதில் ஒரு அரைவாசியை எடுத்து நாங்கள் வதக்கி வச்சுக்கொள்ளணும்.
வதக்கி வைக்கிறது. இப்போ முருக்கமிலையை வந்து நாங்கள் ரெண்டாக பிரித்து ஒரு ஒரு பகுதியை வந்து அதில் வதக்கி வைக்க போகிறோம். மற்றது திருப்பி சூப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டு ஆட் பண்ணி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
பிறகு நாங்கள் போட்டுக்கொள்ள ஆட் பண்ணிக்கொள்ள.
அப்போ முதல்ல நாங்கள் என்ன செய்கிறதுன்னு பார்த்தா முருங்கமிலையை வந்து அரைவாசியாக பிரித்து எவ்வளவு நீங்கள் எடுத்துக்கொள்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரியே வந்து வதக்கி கொள்ளலாம்.
ம்
இப்போ அந்த பாத்திரம் வந்து நல்லா சூடானோன்னா அதில் எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் நெய் நல்லெண்ணெய் கூட பாவித்துக் கொள்ளலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம்.
ம்
அப்போ சரி, அதை விட்டு வந்து நாங்கள் முருக்கமிலையை வந்து இப்போ வதக்கி எடுக்க போகிறோம்.
இது பார்த்திங்கன்னா இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கு, மற்றது வந்து இப்போ ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருக்குன்னு சில பேர் இருக்கணும் தானே, அவைக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாளோ மூன்று நாள் செய்து கொடுக்க வந்து அவைக்கு இது ஒரு நல்ல ஒரு சத்தான உணவாக இருக்கும்.
குறைவாக இருந்தது இரத்த சுத்திகரிப்பு மற்றும் எல் எண்புகளிலே கல்சியங்களினுடைய படிவுக்கெல்லாம் வந்து கண் பார்வை எல்லாமே வந்து முருங்கை வந்து மிகுந்த ஒரு உகந்தது,
கண் பார்வைக்கு எல்லாத்துக்குமே ம் எல்லா விதமான சத்தும் இருக்கிறதால மொத்தத்தில் இது எல்லாருமே சாப்பிட்டு கொள்ளலாம்.
சாப்பிட்டு கொள்ளலாம். ஆனால் நாங்கள் இன்றைக்கு முருக்கமிலை பாவனை, சண்டி இலை, அந்த சண்டி இலை, அதை விட வேதராணி என்று சொல்லக்கூடிய அது கூடுதலாக பெரிய மரமாக இருக்கும்.
ம்
இன்றைக்கும் என்னுடைய அம்மம்மா எல்லாம் குருத்து அதனுடைய குருத்தை மட்டும் ஆய்ந்து இப்படி இந்த முருக்கமிலை வரைகளுக்குள்ள போட்டு தந்த உணவு பழக்கங்கள் கூட எங்களுக்கு தொலைந்து போயிருக்கிறது.
முழங்கால் வலி இருக்கிறாக்கள் அவைகளெல்லாம்.
வலி அதோட கூடுதலாக இளைஞர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு இந்த இடுப்பு பகுதி நாரியிலே இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம் ம்
அதற்கெல்லாம் வந்து முருக்கமிலை என்பது மிகவுமே வந்து ஒரு நிவாரணத்தை தரக்கூடிய, அதோட ஊட்டச்சத்தை தரக்கூடியது.
ம்
அதனால விட்டமின்களும் கல்சியத்தையும் வந்து நிறைய தரக்கூடியதான் வந்து முருக்கமிலை இருக்குது.
அயன் சத்து எல்லாமே இருக்கிறதால வந்து
முக்கியமா இந்த இரும்பு சத்து, அயன் சத்து, இரும்பு சத்தை வந்து கொண்டதுதான் முருக்கமிலை.
ம்
அப்ப எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு கிழமைகளிலே மூன்று நாட்களாவது கீரை வகைகளை சேர்த்து கொள்ள வேண்டும்.
சாப்பிடணும். இப்போ இன்றைக்கு வந்து இதை வந்து நாங்கள் இப்போ சூப்பாக சாப்பிட்டோம்னா அடுத்த ஒரு ஒரு நாள் கழித்து வந்து ஒரு வரையாக சாப்பிடலாம். இன்னொரு நாள் ஒரு பருப்போடு சேர்த்து ஒரு கடையலாக சாப்பிடலாம்.
ம்
இப்போ இதையே தான் சாப்பிடணும்னா அதே முருக்கமிலையை வச்சு நாங்கள் மாற்றி மாற்றி சாப்பிடக்குள்ள வந்து எங்களுக்கும் வெறுக்காது, சாப்பிடக்கையும் நல்லா இருக்கும்.
சாப்பிடக்கூடிய மாதிரி கீரை வகைகள் எல்லாமே வந்து மூளை வளர்ச்சியிலிருந்து கல்விக்கோ சரி படிக்கிறதுக்கோ நல்ல சிந்தனை தூண்டல் எல்லாத்துக்குமே வந்து கட்டாயம் வந்து கீரைகளை வந்து நாங்கள் சேர்த்து கொள்ள வேண்டும்.
அது
முதலில் வந்து வல்லாரையை கூட புடுங்கி கழுவிட்டு பச்சையாக கூட நாங்கள் கடித்து கொண்டு சென்ற காலங்கள் கூட இருக்கிறது.
ம்
ஏன்னா வல்லாரையில அவ்வளவுக்கு நல்ல மூளை வளர்ச்சி சார்ந்த அந்த ஊட்டச்சத்துக்களை வல்லாரை கொண்டிருக்கிறது. இதோ கீரையிலேயே வந்து எங்களுக்கு இந்த சிறுகவரை, பெருகவரை, இதை விட அகத்தி கீரை, வாய் சூடு, வாய் புண்ணுக்கெல்லாம் அகத்தியிலே ஒரு சொதி வைத்து சாப்பிட்டு விட்டால் அது எப்படி இரு எப்படி மாறுகிறது என்று கூட தெரியாது.
ம். வாயில புண்ணுன்னுட்டு எல்லாரும் டாக்டர்கிட்ட வைக்கிடுவினோம். வயசான பாட்டியாக்கள் வீட்டை இருந்தால் உடனே சொல்லுவினோம், அதெல்லாம் நீ ஒன்றும் அவன்கிட்ட போக தேவையில்லை, நாளைக்கு நான் உனக்கு அகத்தியில ஒரு சம்பல் போட்டு தரேன், ஒரு சொதி வச்சு தரேன், சாப்பிடு, ரெண்டு நாள்ல எல்லாம் உனக்கு மாறிடும்னு சொல்லுவினோம்.
தேவையில்லை.
அதான் அந்த காலத்து ஆக்களுக்கும் இன்றைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
வித்தியாசம்.
வந்து நாங்கள் ஆனா உணாண்டா உடனே என்ன செய்வோம், ஆஸ்பத்திரிக்கு போவோம் ஆஸ்பத்திரிக்கு போவோம்னு போவினோம். அவையல் வந்து கை வைத்தியமே செய்து எல்லா வருத்தத்தையும் மாத்தி கொள்ளுவினோம்.
அந்த கை வைத்தியம் வந்து பின்விளைவுகளை தராது எங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை.
தராது.
அகத்தி உண்மையிலே அகத்தி சொதியிலே இருக்கக்கூடிய அந்த வாய் சூடு, வாய் புண் இதுக்கெல்லாம் அகத்தி அகத்தி கீரை என்பது மிகுந்த ஒரு நிவாரணம். நிறையவே நாங்கள் கூடுதலாக இந்த அகத்தியை இன்றும் பாவிக்கிறோம்.
ம்.
ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இதை குறைத்திருக்கிறார்கள். அதே போலதான் முருக்கமிலை கூட எல்லாவற்றிற்குமே மிகுந்த ஒரு நல்ல ஒரு ஊட்டத்தை தரக்கூடியதான் முருக்கமிலை.
நல்ல
இப்படி செய்யறதால கூட நாங்களே அடிக்கடி மறந்திருந்தால் கூட நாங்கள் திருப்பி நினைவுக்கு வந்து திருப்பி எங்களுக்கும் சாப்பிட்டு அதை திருப்பி உடலிலே சேர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஞாபகம். ம்.
இந்த விரத காலங்களிலே கூட அல்லது சைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்கள் எல்லாருக்கும் வந்து இது மிகுந்த ஒரு சுவையை தரக்கூடியது.
உண்பவர்களுக்கு.
அதோட வந்து நல்ல ஒரு தேக ஆரோக்கியத்தை தரக்கூடியது.
ம். இப்போ சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் டாக்டர் சொல்கிறது தானே, பத்தரை பதினோரு மணிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு க்ரீன் டீ குடியுங்கோ, ஒரு பிஸ்கெட் சாப்பிடுங்கோ, அப்புறம் பன்னெண்டு ஒரு மணிக்கு ஒரு பழங்கள் சாப்பிடுங்கோ, சாப்பாட்டை சாப்பிடுங்கோ அப்படின்னு. அப்போ அப்படியான டைம்ல எல்லாம் பத்தரை பதினோரு மணிக்கு இப்படியான ஒரு சூப்பை வச்சு குடிக்க அவைக்கு வந்து அது ஒரு நல்ல ஆரோக்கியமான இதாக இருக்கும்.
நிச்சயமா அந்த முருக்கமிலை அல்லது கீரை வகைகள் இதெல்லாமே வந்து நிறையவே எங்கள் தேகத்தோடு சம்பந்தப்பட்டு எங்களுக்கு தாராளமாகவே எங்களோட தேசங்களிலே விளைந்திருக்கக்கூடியதான் இந்த கீரை வாங்கவும் தேவையில்லை.
அதை விட இது காசு கொடுத்து வாங்கவும் தேவையில்லை, எல்லா வீட்லேயுமே அநேகமாக இருக்கும்.
நிச்சயமா
ஆனால் இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் காசு கொடுத்து வாங்குற பொருளை வந்து பெருசாக நினைப்போம். இப்படி சும்மா கிடைக்கிறத வந்து நாங்கள் பெருசாக நினைக்கிறது இல்லை.
கண்டுக்கிறதே இல்லை.
அதுதான் எங்களை ஒரு இப்போ இது நல்லா வறுபட்டுட்டுது.
ம்
இதை நாங்கள் எடுத்து வச்சுட்டு
சரி, நாங்கள் இந்த முருக்கமிலையை வந்து வதக்கி எடுத்துருக்கோம். தொடர்ந்து அடுத்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
அதே சட்டியிலேயே ஒரு கொஞ்சம் பட்டரை போடுவோம். அப்படி இல்லை வெண்ணெய் நெய் எதென்ன போட்டுக்கொள்ளலாம்.
இன்றைக்கு சூப் குடிக்கிறதுக்கு நிறைய பேர் கடைக்கு தான் போவார்கள்.
ஓ, இது வந்து நாங்கள் வீட்டிலேயே செய்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதுலேயும் விதம் விதமாக இது நாங்கள் வீட்டையே வந்து செய்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காய்கறிகளை வச்சு கூட நிறையவே சூப் செய்கிறோம்.
ஓ,
செரிமானதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது.
நல்லது.
நாங்கள் கூடுதலாக ரசம் வச்சு தான் நாங்கள் ஒரு மதிய வேளைன்னா ரசம் ரசத்தோடு தான் முடிப்போம்.
ம்.
ஆனால் இந்த சூப் கூட எங்களை செரிமானத்திற்கு ஒரு நல்லதாக தான் இருக்கும்.
இப்போ இது வந்து இந்த கா காஞ்சி உருகிட்டுது. இதில் வந்து சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம்.
ம் சின்ன சீரகம், நற்சீரகம் என்றும் சொல்லிக் கொள்ளுவார்கள்.
ம்.
சின்ன சீரகம் போட்டு அந்த எண்ணெயில் அந்த பட்டரில் வந்து நாங்கள் இப்போ
இதில் வந்து நசுக்கி வச்ச பூண்டு, இது வந்து வெட்டி போடக்கூடாது, ஒரு சின்ன உரல்ல போட்டு இடிச்சிட்டு போடக்க அந்த வாசனை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இடிச்சு, உண்மைதானே, ஒரு இஞ்சியோ சரி பூண்டோ சரி நாங்கள் கரைக்கு போ வெட்டி போடுவதை விட குத்தி ஒரு உரல்ல இடிச்சு போடுகிற பொழுது நிறைந்த அந்த அதன் தன்மையை வந்து வெளிப்படுத்தும்.
ம்.
கூடுதலாக பிளேண்டியை கூட எல்லாருமே இஞ்சியை குத்தி போடுறத தட்டி தட்டி தான் போட தட்டி போட அது வந்து அந்த கொதிநீர்ல வந்து ஊறி நல்லாக வந்து சுவையை தரும்.
இஞ்சி தட்டி போடுவேன்.
அதை போல தான் பூண்டு கூட இதுக்கு வந்து இடிச்சு போடணும். நாங்கள் சூப் சூப் குடிக்க கூட நறக்கண்டு இருக்கா கடிவரதான் இருக்கும்.
இப்பயே அந்த வாசனை வருது. ம்.
அந்த உள்ளியினுடைய சுவை வந்து போகும். இந்த குத்தி போட்டதனுடைய வாசம் வந்து சமைக்கிற பொழுதுதான், ஏன்னா இப்பவே அந்த வாசம் நல்லாவே இருக்குது, சமைக்கிற பொழுது வந்து நல்லாவே தெரியும்.
ம்.
இப்போ அந்த சமையலோட வெற்றியெல்லாம் அப்படியே எது என்று சொன்னால் நாங்களே ஒவ்வொரு காலம் சொல்றது மாதிரி சுவைத்து பார்க்கிற பொழுதுதான் அதனுடைய வெற்றியும் அந்த அதன் பின் பின்னூட்டம் இருக்கிறது.
அதையே தான் நாங்கள் இன்றைக்கு வாசகமாகவும் எழுதி போட்டிருக்கிறோம்.
சுவைத்த நாவினுடைய வெற்றி சமையல் மாயம்.
அதாவது வந்து ஒரு சமைக்கிற ஆளுன்ற வெற்றி வந்து எப்படின்னு சொன்னா ஒரு சத்தான உணவாகவும் ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு உணவாகவும் செய்து கொடுக்கிறது தான் அவைன்ற ஒரு சமையல்காரன்ற ஒரு வெற்றியா இருக்கும், அல்லது ஒரு சமைக்கிற வீட்டோட அம்மாவோட வெற்றியா இருக்கும் என்றதைத்தான் இன்றைக்கு நாங்கள் எழுதி போட்டிருக்கிறோம்.
நிச்சயம். பிறகு பூண்டோட வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம்.
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் கூட இன்றைக்கு பாவிக்கிறது வந்து மிக குறைவு,
பாவிக்கிறது குறைவு, என்ன அது உரிக்க கஷ்டம் என்று சில பேர் அதை பாவிக்கிறே இல்லை. ஆனா சின்ன வெங்காயத்துல இருக்கிற சுவை வந்து பெரிய வெங்காயத்துல இருக்காது.
பெரிய வெங்காயத்துல இல்லை. சின்ன வெங்காயம் வந்து எனக்கு தெரிந்து ஒரு பதினைந்து வருட காலங்களுக்கு முதல் வெறுமனே சின்ன வெங்காயம் மட்டும்தான் இருந்தது. பிறகு பெரிய வெங்காயத்தினுடைய வருகையிலே வந்து சின்ன வெங்காயத்தினுடைய பயன்பாடு வகிபாகம் மிகுந்து குறைவானது. ஆனா சில கறிகளுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டா மட்டும்தான் வந்து ஆஹ்
சின்ன வெங்காயம் போட்டா தான், இப்ப நாங்க வெந்தய குழம்பு வைக்கிறோம்னு சொன்னா சின்ன வெங்காயம் போட்டு வச்சா தான் அது நல்லா இருக்கும். அது மாதிரி பழைய சாதத்துக்கு ஆஹ் சின்ன வெங்காயமும் அது நீங்க சொன்ன ஒன்றோட ஒன்று எது சேர்மானம் சேருமோ அதை சேர்த்தா தான் அது நல்லா இருக்கும்.
பழைய சாதத்துக்கு பச்சை மிளகாயும் சின்ன வெங்காயம் தானே. எப்பயும் இப்ப சேர்வரோடு சேர்ந்தால் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை அதை க எப்படி சொல்றது, நல்ல ஒரு நண்பனோடு சேர்ந்தா தான் அவன் நல்ல பாதைக்கு போவான்.
ஆஹ் அது இப்ப உங்களை பற்றி அறியணும்னு சொன்னா சொல்லுவேணும் இல்ல, உன்னை பற்றி அறியணும்னா நீ யாரோட ஃப்ரெண்டுன்றதை அறிஞ்சா நீ எப்படிப்பட்ட ஆளுன்றதை சொல்லி நாங்க கண்டுபிடிச்சு கொள்ளலாம்னு சொல்லுவேன்.
ம் கட்டாயம். அப்ப சேர்பவர்களோடு சேர்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கையாக இருக்கட்டும் சமையலாக இருக்கட்டும் எல்லாமே வந்து சரியா இருக்கும்.
எதுவாக இருந்தாலும். இப்ப இது நல்ல பொன்னிறமா வந்தோடனே இதுல ஒரு தக்காளி பழம், ஒரு சின்ன புளிப்பு சுவையை கொடுக்கும், அதுக்காண்டி இதுல கொஞ்சமா ஒரு உப்பு, உப்பு போட இதுக்கு சீக்கிரமா வதங்கிடும்.
ம்
கொஞ்சம் மஞ்சத்தூள்,
தக்காளி சேர்த்த பிறகு நாங்கள் உப்பும் மஞ்சள் தூளும், மஞ்சள் தூள் வந்து நிறத்தை தரக்கூடியது, அதுக்காக நாங்கள் சேர்த்திருக்கிறோம்.
கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூள். ம் அதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது.
மருத்துவம் நிறையவே வந்து மஞ்சள் இந்த கொரோனா காலங்களை எல்லாம் பார்த்தா ஒரு காலம் மஞ்சளிற்கு இவ்வளவு கேள்வியா என்ற அளவுக்கு இருந்தது.
ஓ,
அப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு உலகத்துல ஒவ்வொன்றுமே நடக்கிற பொழுதுதான் ஒன்றை நாங்கள் பழைய தேடுறோம்.
அதோட மகத்துவம் தெரியும்.
உண்மைதான். இப்ப இன்றைக்கு ஒரு காலம் சிலதை விட்டுட்டு வந்தா கூட பிறகு ஏதோ ஒரு சமாத உலகம் சமநிலைப்படுத்தல் என்பது இதுதான். எந்த நேரமும் வந்து கடவுளை குறை சொல்ல முடியாது. அடடே இதெல்லாம் இருக்குடான்றதுக்காண்டியே சிலர் செய் செய்திருவாரோன்னு நினைக்கிற அளவு இருக்கு.
இப்ப இன்றைக்கு கூட இன்றைக்கு கூட சில நேயர்களுக்கு இந்த சூப் வைக்க தெரிஞ்சிருக்கும், ஆனா அவர்கள் வைக்க மறந்திருப்பார்கள். எங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு சில வேளை அவியல் நாளைக்கு வச்சு குடித்தாலும் குடிக்கலாம்.
நிச்சயம். அப்ப ஒவ்வொரு விஷயத்தை நினைவூட்டுகிற பொழுது, அதாவது சந்ததிகளுக்கு கடத்துகிற பொழுதுதான் வந்து எங்கள் சார்ந்த திறமைகளோ சரி அல்லது எங்களிடம் இந்த விடயங்களை வந்து மற்றவர்களுக்கு கடத்துவதுதான் எங்களுக்கு தெரிந்த பெரிய புண்ணியம்.
ஆ ம்
அதனால இப்ப எத்தனையோ பேர் மறந்திருக்கலாம், செய்து கொடுக்காமல் இருந்திருக்கலாம். நிறையவே பிள்ளைகள், இளம் பிள்ளைகளுக்கு
அல்ல சில பேருக்கு செய்ய ஆசை இருக்கலாம், தெரியாம இருக்கலாம்.
இருக்கலாம். உம்
அவர்கள் கண்டிப்பாக இதை பார்த்து
நிச்சயமாக அனைத்து தாய்மார்களும் இளைஞர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய ஒரு இந்த உணவாகத்தான் இந்த சூப் இருக்குது. ஏன்னா கட்டாயமே இப்ப எல்லாரும் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு நாரி பிரச்சனை, கால் மூட்டு பிரச்சனை, கை மூட்டு பிரச்சனை இப்படித்தான் வந்து சொல்லுவார்கள்.
ம்
அதுக்கெல்லாம் நல்ல ஒரு கீரையிலிருந்து வரக்கூடியதுன்னு சொன்னா நோய் இல்லாமல் செய்யக்கூடியண்டா இந்த முருங்கை இலை தான்.
நிவாரணம்.
அதனால வந்து முருங்கை இலை பாவனை வந்து நீங்கள் அதிகம் கூட்டிக் கொள்ள வேண்டும். முருங்கை இலை மட்டுமல்ல,
இது அதிக பணம் கொடுத்து வாங்கவும் தேவையில்லை. எல்லாமே வீட்டில் இருக்கிற சாமான். மரத்துல முறுக்க மீறி ஆஞ்சா சரி, எங்களை வீட்டை இல்லாட்டியும் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கணும்.
முருங்கையினுடைய பிசின் துவக்கம் முருங்கை இலை இதில் முருக்கங்காய் வரைக்குமே எல்லாமே.
ம் எல்லாமே அதுல.
அது முருங்கைக்காய் கூட்டு வந்து ரொம்பவே விசேஷமா இருக்கும் எங்களுக்கு. சாதத்துக்கு எப்பயுமே முருங்கைக்காய் கூட்டு, முருங்கைக்காயில் வைக்கிற சாம்பார்ல இருந்து எல்லாமே எங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு உணவாகத்தான் இருக்கும். அதனால முருங்கை இலையே வந்து எதுவுமே வந்து இதுல உபயோகத்துக்கு இல்லாம இல்லை.
இதுல கொஞ்சம் தண்ணி விடுவோம். இது வந்து மல்லித்தூள். இதில் காரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லித்தூளோட காரமும் கடைசியாக நாங்கள் போடுற மிளகுத்தூளோட காரமும் தான் இதில் காரம் வந்து இருக்கும்.
ம்
வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கணும். இப்போ இது அவியட்டும். அவிஞ்சோடனே நாங்கள் அடுத்தது என்னென்னு பார்ப்போம்
சரி, இப்போ நாங்கள் எல்லாமே மல்லியையும் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து முருக்கமிலையும் போட்டு அவிய விட்டுருக்கோம். தொடர்ந்து இது எப்படி அவிஞ்சு வந்த அப்புறம் திருப்பி என்ன செய்ய போறோம்னு பார்த்துக் கொள்ளலாம்.
பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்துட்டுது.
ம்
இந்த நேரத்தில் வந்து நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற பைத்தம்பருப்பு, இது பைத்தம்பருப்பும் போடலாம், துவரம்பருப்பும் போடலாம், அது உங்களோட விருப்பம்.
துவரம்பருப்பு
இப்போ இதில் நாங்கள் அவிச்சு வச்சிருக்கிற பைத்தம்பருப்பை இதுக்கு விடுவோம். விட்டுட்டு எங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, கொஞ்சம் திக்காக வேணுமெண்டா தண்ணியை குறைய விடலாம், கொஞ்சம் நல்லா தண்ணியாக இறக்கணுமெண்டா தண்ணியை கூட விடலாம்.
குறைய விடலாம்,
எங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுட்டு மிளகுத்தூள் அது வந்து நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு பிறகு கூடவோ குறையவோ அதுவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
சேர்த்து கொள்ளலாம்.
இது வந்து நாங்கள் இப்போ ஒன்று ரெண்டாக மிக்சியில் அடிச்சுட்டு போடேக்க வந்து இன்னும் கொஞ்சம் அந்த சுவை மிளகுத்தூள் பவுடரை போடாமல் முழு மிளகை வந்து உடனேயே அரைச்சிட்டு நாங்கள் போடேக்க வந்து இன்னும் கொஞ்சம் சுவை நல்லா இருக்கும்.
உடனே வந்து மூணு மிளகு. சரி, அப்போ நாங்கள் கடைசியாக வந்து பைத்தம்பருப்பை வந்து அவிச்சு எடுத்து அதில் சேர்த்துருக்கிறோம். அதோட வந்து மிளகுத்தூளும் போட்டுக்கிறோம். இப்போ வந்து நல்லா வந்து கொதிச்சு வரும்.
கொதிக்கணும். இது நாங்கள் கொதிச்சோன்னா அடுத்ததை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிச்சிட்டுது.
ம்
இப்போ இந்த கொதித்த பருவத்தில் நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முதல்ல வறுத்து வச்ச முருங்கைக்கீரை இருக்குத்தானே, இதை நாங்கள் இதில் போட்டுட்டு
கலந்து விட்டா சரி.
இப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு லைட்டான சூ குடிக்கக்கூடிய சூடு வரைக்கும் நாங்கள் அந்த சூட்டில் குடித்தோம்னு சொன்னால் சரி. இப்படியே கொடுக்க குடிக்க விரும்பினாலும் குடிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு இதுகள் கடிபடுறது விருப்பம் இல்லைன்னு சொன்னால் லைட்டாக ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டிட்டு நல்லா அமர்த்தி அந்த சாறு எல்லாத்தையும் எடுத்துட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடிக்கிறதுனாலும் குடிச்சு கொள்ளலாம். அல்லது இப்படியே நாங்கள் ஓகே பிரச்சனை இல்லை வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து குடிப்போம்னு சொன்னாலும் நாங்கள் அப்படியே குடிச்சு கொள்ளலாம்.
ம்
இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு குடிக்க தரப்போகிறோம்.
சரி, உண்மையிலே ஒரு அ மிகுந்த ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த முருக்க முருங்கை இலையில செய்த சூப்பை தான் நாங்கள் பார்த்துக்கிறோம். எல்லாம் என்னென்ன பொருள் வேணும் எல்லாம் குட்டி குட்டியாக வந்து அ நல்லாவே செய்திருக்கோம். கூடுதலாக இளம் சூட்டில், அதாவது சூட்டோட பருகுவது வந்து நல்லா இருக்கும். ஆற விட்டு நாங்கள் குடிக்க ஆற விட்ட விட நல்லா இருக்காது.
ஆற விட்டு குடிச்சா நல்லா இருக்காது.
அப்போ சூட்டோடைய வந்து சில உணவுப் பொருட்களை சூட்டோடையே சாப்பிட்டணும்.
ம்.
இப்போ சூடோட சூடாக செய்தால் தான் வந்து எதுவுமே நல்லா இருக்கும். அதனால அ சூட்டோடைய வந்து பருகணும். அ நல்லா இது வந்து எ எலும்பு வளர்ச்சிக்கோ சரி, மூளை வளர்ச்சிக்கோ சரி, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாத்துக்குமே மிகுந்த ஒரு அ நல்ல ஒரு மருந்தாக, உணவு என்பதை தாண்டி அருமருந்தாகத்தான் இந்த அ முருக்கமில சூப் இருக்கு.
ம்.
சரி, நாங்கள் முருக்கமில சூப் நல்லாவே செய்தாச்சு. அது ஆற கடையில நான் குடிச்சு பார்த்துடணும் அதை. சரி,
அதே மாதிரி செய்து நீங்களும் குடிச்சு பார்த்துருங்க.
இன்னும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியில் உங்களோடு சந்திக்கும் வரை நாங்கள் விடை பெற்றுக் கொள்கிறோம்.
அன்பாக சமைப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.